கடலூர் மாவட்டத்தில் அரசகுழி கிராமத்தைச் சேர்ந்த 19 வயது கல்லூரி மாணவரான ஜெயசூர்யா உயிரிழந்த விவகாரத்தில் தங்களது மகனை ஆணவ கொலை செய்துள்ளதாக அவரது பெற்றோர் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளனர். காதல் விவகாரத்தில் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த ஜெயசூர்யாவின் குடும்பத்தினரை சந்தித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் கே. பாலகிருஷ்ணன் ஆறுதல் கூறினார். அப்போது அவரிடம் இது ஆணவ கொலை என்று கூறி அவர்கள் மன்றாடினர்.
ஒரே பையங்க அவன். எங்களுக்கு நியாயமே கிடைக்கலைங்க. போலீஸ்ல இருந்து எல்லாமே மறைச்சிட்டாங்க. என் பையன் கொலை தாங்க பண்ணியிருக்காங்க என் பையனை. எங்களுக்கு நியாயமே எங்கேயுமே கிடைக்கவே இல்லைங்க. நாங்கள் 2 மாசமா எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கோங்க. கடைசியாக இந்த வக்கீல்கிட்ட போன பிறகுதாங்க எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சது கேஸ். இப்போதாங்க எங்கள் கேஸ் வெளியில வந்திருக்கு. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்க. என் புள்ள சாவுக்கு நியாயம் கிடைக்கும்.
என் பையனை இட்டு போயிட்டு அடித்து கொன்றுருக்காங்க. இது வந்து ஆக்சிடென்டெல்லாம் ஆகலை. ஏன்னா அடித்து கொன்னதோடு எனக்கு என் பையன் சாவில் வந்து சந்தேகம் இருக்குது எனக்கு. அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணிருக்கோம். அவங்க என்ன ஒரு தீர்வு சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் கேட்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். டவுட்டு வந்து பிரவீன், ஜீவன் இவங்க மேலே தான் எனக்கு டவுட் இருக்குது. அடுத்தது வந்து இந்த பரமசிவன் ஒரு மேலே எனக்கு டவுட் இருக்குது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.